Shri Vasavi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ அடுத்த ராசியான மீன ராசிக்குண்டான குரு பெயர்ச்சி பலன்களை திரு வி சாய் மனோகர ஜோதிடர் சார் வந்து நமக்கு சொல்ல போறாங்க.
வணக்கமுங்க.
வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன், குரு வாழ்க குருவேதனை. இந்த காலபுருஷனுக்கு அது பன்னிரெண்டாம் வீடா இருக்கிறதுனால இந்த குரு பகவான் மூணாம் இடத்துக்கு போறார்.
சரி
ஏன்னா ஜென்மாதிபதியே மூணாம் இடத்துக்கு போறார். அப்ப மூணாம் இடத்துக்கு போகும்போது முயற்சி ஸ்தானம், உபயஸ்தானம், உப ஜெயஸ்தானம் அது. அந்த ஸ்தானத்துல குரு போகும்போது எப்படி அப்படின்னா பதினொன்னாம் அந்த குருவுக்கு அது பதினொன்னாம் வீடா இருக்கு.
சரி,
குரு விஸ்வத்தில் இருக்கிறதுனால அதுக்கு பதினொன்னாம் வீடு. தோல்வியா எதெல்லாம் நினைக்கிறாங்களோ அதெல்லாம் வெற்றியாக மாறக்கூடிய காலம். ஏன்னா முயற்சி தான்.
முயற்சி. இப்போ அவங்க புதிய தொழிலாம் தொடங்கலாங்களா?
கண்டிப்பாக தொடங்கலாம். ஆனா தொடங்க முன்னாடி ஆராய்ந்து யோசனை பண்ணி தீர்க்கமாக முடிவு பண்ணி செய்யக்கூடிய காலம்.
ஆ
இவங்க வந்து மூணாம் இடத்துக்கு போகுது பயந்துக்க வேண்டிய காலமே இல்லை.
சரி,
ஏன்னா இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டாம் இடம்ங்கிறது விரயஸ்தானம் மட்டும் அல்ல, அது மோட்சத்தை தரக்கூடிய ஸ்தானம். அது குரு வீடாக இருக்கிறதுனால, தேவகுரு வீடா இருக்கிறதுனால அவர் போய் அசரகுரு வீட்டுல உட்கார்ந்து அந்த மூணு நட்சத்திரத்துல கிருத்திகை, ரோகிணி, மிருகசீடம் சாரத்துல இருக்கிறதுனால மூணு நட்சத்திரம் இருக்கிறதுனால இந்த ராசிக்காரர்கள் வந்து எல்லா பலன்களும் இந்த குரு மூணுல போகும்போது பயந்துக்க வேண்டியதுல குருவை வணங்கிட்டு வரணும். இவங்க எப்பயுமே குருவை வணங்கினா இவங்க மேன்மை அடையக்கூடிய. ஏன்னா இந்த குருவுக்கு காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் பத்தாம் இடமா வர்றதுனால இந்த மீன ராசிக்கு தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம், இவங்களுக்கு பத்தாம் இடம் வர்றதுனால இந்த குருவை வணங்க வணங்க தொழில் விருத்தி ஆகிட்டே இருக்கும். குரு மூணுல இருக்கிறதுனால பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜோதிடமே வந்துங்க, ஜோதித்து திடமாக சொல்வதே ஜோதிடம்.
சரி, ஜோதிடம் சூப்பரா சார்.
ஜாதகம்னா தனக்கு சாதகமான நிலையை கொண்டு வருவதே ஜாதகம்.
சரி சார், நீங்க ரொம்ப ரொம்ப எளிமையா சொல்லியிருக்கிறீங்க சார்.
இதுதாங்க ஜோதிடம்.
இப்போ மீன ராசிக்கு உண்டான பரிகாரம்.
பரிகாரம் அப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா இவங்க வீட்டுல ஒரு கும்பம் கும்பம் ஒரு கலசத்துல தண்ணி எடுத்துட்டு வந்து நிறைய மஞ்சள் போட்டு அதுல காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு நேரா இங்கிருந்து அந்த விநாயகர் பெருமாளை வணங்கி அங்க இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களையும் தொடர்ந்து வணங்கிட்டு வந்து குருவை தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா இவங்க மேன்மை அடையக்கூடிய காலம்.
சரி சரிங்க சரி சரி சரிங்க சார். சரிங்க சார், ரொம்ப நன்றி.
வாழ்க வளமுடன்.